எல்லாரும் வந்துட்டாங்கல்ல?
ஆ எல்லாரும் இருக்காங்க.
என்னங்க சின்ராசு?
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
அனைவருக்கும் வணக்கம். ஜெயினி சிறப்பு பள்ளியில இன்னைக்கு மிக அருமையாக கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விழாவில் குறிப்பாக பரதநாட்டியத்துடைய திறமையை மிக சிறப்பாக நடத்தி காமிச்சாங்க. உண்மையிலேயே கிறிஸ்மஸ் இயேசு பிறந்தவனுடைய அன்பையும் மகிழ்ச்சியும் பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இந்த ஜெயினி சிறப்பு பள்ளி அமைஞ்சிருக்குது. அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களையும் ஆட வச்சு பாட வச்சு அதே நேரத்துல அவங்களுடைய மகிழ்ச்சியோட எங்களுடைய மகிழ்ச்சியை இணைச்சு இந்த விழாவை கொண்டாடினது மிக சிறப்பாக அமைஞ்சிருந்தது. எல்லாருக்கும் தேவையான கிஃப்ட் பொருட்கள், பரிசு பொருட்கள், கேக் கொடுத்தது, எல்லாருடைய சந்தோஷத்தையும் மிகைப்படுத்தி உண்மையிலேயே ஒரு சிறந்த கிறிஸ்துமஸ் விழாவை ஒரு அர்த்தமுள்ள வகையில கொண்டாடினதாக இந்த பள்ளியில இந்த நிகழ்வு மிகச் சிறப்பாக நடைபெற்றிருக்குங்கிறது இந்த பள்ளியில பணியாற்றக்கூடிய அனைத்து ஆசிரியர்கள், நிர்வாகத்தில் கூடிய அனைத்து ஆசிரியர்கள், குறிப்பாக அந்த பரதநாட்டியத்தை பயிற்றுவிட்ட அந்த ராஜ்குமார் ஆசிரியர் உள்ளிட்ட அனைவருக்குமே மனதிய புத்தாண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சி பண்ணக்கூடிய அளவுலையும் இருக்கக்கூடிய அளவுல இருக்குது. ஆகவே கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பிப்பதிலே, வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
சின்னஞ்சிறு சுதனே என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே உன்னத திருவே, சின்னஞ்சிறு சுதனே என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே உன்னத திருவே. இன்பமே புதுமையாய் காண்பதே காதல் என்பது இதுதானோ இதுதானோ அறியேனே. கண்ணும் கண்ணும் கலந்து சொந்தம் கொண்டாடுதே, எண்ணும் போதே உள்ளம் பந்தாடுதே. கண்ணும் கண்ணும் கலந்து சொந்தம் கொண்டாடுதே, எண்ணும் போதே உள்ளம் பந்தாடுதே. கன்னி என்றே நடி கைகளை பிடித்தான், காதலி என்றென்னை கொஞ்சியே அழைத்தான். கண்ணும் கண்ணும் கலந்து சொந்தம் கொண்டாடுதே, எண்ணும் போதே உள்ளம் பந்தாடுதே.
சபாஷ், சரியான போட்டி.
ஜில்லு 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 வென்று நானே ஜெகத்தை மயக்கிடுவேனே. கல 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 வென்று ஜோராய் கையில் வளை பேசும் பாராய். ஜில்லு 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 வென்று நானே ஜெகத்தை மயக்கிடுவேனே. கல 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 வென்று ஜோராய் கையில் வளை பேசும் பாராய். ஆடுவேன் பாரடி, பாடுவேன் கேளடி, ஆடுவேன் பாரடி, இனி அனைவரும் மயங்கிட ஜில்லு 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 வென்று நானே ஜெகத்தை மயக்கிடுவேனே. கல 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 வென்று ஜோராய் கையில் வளை பேசும் பாராய். ஆறு பெருகி வரின் அணை கட்டலாகும், அன்பின் பாதையில் அணையிடலாமோ. ஆறு பெருகி வரின் அணை கட்டலாகும், அன்பின் பாதையில் அணையிடலாமோ. பேதமையாலே மாதையை போலே காதலை வென்றிட கனவு காணாதே.
சாதுர்யம் பேசாதேடி, என் சலங்கைக்கு பதில் சொல்லடி. சாதுர்யம் பேசாதேடி, என் சலங்கைக்கு பதில் சொல்லடி. நடுவிலே வந்து நில்லடி, நடையிலே சொல்லடி. நடுவிலே வந்து நில்லடி, நடையிலே சொல்லடி. ஆடுமயில் எந்தன் முன்னே என்ன ஆணவத்தில் வந்தாயோடி. பாடும் குயில் கீதத்திலே பொறாமை கொண்டு படமெடுத்து ஆடாதேடி, நீ படமெடுத்து ஆடாதேடி. இன்னொருத்தி நிகராகுமோ எனக்கு, இன்னொருத்தி நிகராகுமோ? இடி இடித்தால் மழையாகுமோ? பேதை பெண்ணே இன்னொருத்தி நிகராகுமோ? மின்னலுக்கு அஞ்சே நடி, வீண்வாதம் என்ன முன்னே வந்து நீ ஆடடி. இந்த மின்னலுக்கு அஞ்சே நடி, வீண்வாதம் என்ன முன்னே வந்து நீ ஆடடி.